உலக வரைபடத்திலே வேலூருக்கென்று ஒரு தனி இடத்தை கொடுத்தவர் நமது விஐடியினுடைய வேந்தர் திரு விஸ்வநாதன் அவர்கள். அது மட்டுமல்ல, முதல் தலைமுறையில் படித்த மாணவர்களுக்கு இன்றைக்கு அரசு அத்தனை சலுகையும் வழங்கும்போது முதல் தலைமுறையில் மட்டுமல்ல, முதல் ஊரிலேயே நகராட்சியிலேயே முதல் முதலாக முதுகலை படித்த ஒரு அறிஞர் யார் என்று சொன்னால் அது ஜிவி அவர்கள்தான். அதற்காக வேண்டியும் அவர்களை பாராட்ட வேண்டும். இன்றைக்கு இந்திய மாணவர்கள் எல்லாம் உலகத்திலே நல்ல கல்வி சாலைகள் எங்கு இருக்கிறது என்று தேடி கண் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் உலகத்தில் இருக்கின்ற மாணவர்களை எல்லாம் மிகச்சிறந்த ஒரு கல்விக்கூடம் இருக்கின்ற இடமாக வேலூரை மாற்றி இங்கு வர வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அறிவு கூர்மையை இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, பார்லிமெண்டிலே இருக்கும்போது ஒவ்வொருவரும் ஒரு எம்பியாக அமர்ந்து கொண்டு மட்டும்தான் இருந்தார்கள். ஆனால் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த ஒரு எம்பி யார் என்று சொன்னால் அது நம்முடைய ஜீவி அவர்கள். கச்சத்தீவை அரசு தாரை வார்த்து கொடுத்த போது எந்த வகையிலே எப்படி சட்டத்தை பாஸ் செய்து கொடுத்தீர்கள், நீங்கள் செய்த சட்டம் இயற்றிய முறைகளெல்லாம் தவறு என்று புட்டு புட்டு வைத்தவர் நம்முடைய ஜீவி அவர்கள். ஆக மொத்தத்திலே தமிழகத்திலே ஒரு தலை சிறந்த மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு இன்ஸ்டியூட்டை நிறுவி சாதாரண மக்களிலிருந்து உயர் மக்கள் வரைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அரவணைத்து செல்கிறவர்கள் ஜீவி அவர்கள். அவர்களுக்கு வெகு விரைவிலே அரசு பத்மஸ்ரீ பட்டம் அளித்து பாராட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற விஐடி பல்கலைக்கழக வேந்தரும் நிறுவனரும் தமிழ் இயக்கத்தின் நிறுவன தலைவருமான கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுள்ளங்களோடு வேலூர் மாவட்ட அனைத்து சங்கங்களும் இணைந்து நடத்தும் பாராட்டு விழா இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று மாலை ஆறு ஒன்று மணிக்கு வேலூர் காட்பாடி ரங்காலயா திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. தலைமை உரை வழங்குபவர் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் கேரள மாநில முன்னாள் ஆளுநர் நீதியரசர் ப சதாசிவம் அவர்கள். வாழ்த்துரை வழங்குபவர்கள் கோவை கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் கே ஜி பக்தவச்சலம் அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் தலைவர் வேந்தர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள், மேனாள் அரசு வேளாண் துறை கூடுதல் செயலாளர் திரு சே ராஜேந்திரன் அவர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வேலூர் தலைமுறை பேரவை. அனைவரும் வாருங்கள், பார்ப்போற்றும் மண்ணின் மைந்தனை வாழ்த்துவோம்.